Virudhunagar மாவட்டம் சாத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராஜபாளையம் கிழக்குன்றியத்தைச் சேர்ந்த ஏ. பெத்துமுனீஸ்வரன் இலக்கிய அணிய செயலாளராக இருக்கிறேன். அடக்குமுறை சிறைச்சாலை, அடுத்தவன் ஏவி விட்ட அராஜகம் அத்தனையும் சுக்கு நூறாக நொறுக்கிவிட்டு அரியாஜன மக்களுக்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அரியணை ஏற்றி அழகு பார்த்த அம்மா சின்னம்மாவை அந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்த நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஊரையடித்து உலையில் போட்டு, உலையில் போட்டதை குலையில் போட்டு கொள்ளையடித்தே கோடீஸ்வரரான கோபாலபுரத்து குடும்பத்துடன் இந்த கோமாளிகள் கூட்டாளிகள் அவர்களை வேறறுக்க சின்னம்மா ஒருவரால்தான் முடியும் என்பதை நாங்கள் நினைத்து கொண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்டெடுப்பதற்காக சின்னம்மாவை நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஓர் முனை கூர்வாள் புடை சுற்றி வந்தாலும் புறமுதுகை காட்டி வர நாங்கள் இன்னும் கோழைகள் அல்ல. காட்டாற்று வெள்ளங்கள் கரை புரண்டு போனாலும் சிறு மீன்களைப் போல எதிர்நீச்சல் போடுவோம் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்த புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களை வணங்கி மீண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வழிநடத்த வருமாறு நாங்கள் பணிவன்புடன் கேட்டுக்கொண்டு, 48 பேர் தான் எங்கள் கட்சியில் இருக்காங்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் 48 பேர் தான் கட்சியை வழி நடத்துறாங்க. 48 பேர் தான் கட்சியா? இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தில் 2.5 கோடி பேர் கட்சி. அந்த 48 பேரை நீக்கி விட்டா நீங்கள் எடப்பாடி முதலமைச்சராக நிப்பாட்டுங்க, நாங்கள் ஜெயிக்க வைக்கோம். ஆனால் 48 பேரை நிற்கணும். CV சண்முகிலிருந்து SP Velumani, Thangamani, Dindigul Srinivasan, Sellur Raju, RP Udhayakumar, இந்த முக்கியமான இருந்த முன்னாடி கொள்ளையடிச்ச அந்த கோமாளிகளை நீக்கி விட்டுட்டு, அதே மாதிரி நாங்கள் யாருக்கும் நாங்கள் துரோகம் செய்ய மாட்டோம். பசி எங்களை பயமுறுத்துச்சு, பற்றாக்குறை எங்களை விரட்டுச்சு. இந்த அச்சம் அகல வேண்டும்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பொதுச் செயலாளராக மதிப்புக்குரிய புரட்சித்தாய் சின்னம்மா வரணும். அமமுக வந்து திருப்தி அளிக்கல. அதாவது அவங்க கூட இருக்கிற மேல்பட்ட நிர்வாகிகள் வந்து எங்களை வந்து ஒன்று சேர்த்து அனுசரிக்கல. அதை விட நம்ம தேசத்துறை பழனிசாமியை எங்களால் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்க முடியல. அதனால விலகி புரட்சித்தாய் சின்னம்மா தான் ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வு தருவாருக்கு நம்பி வந்திருக்கோம்.